நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஃபங்க்ஷனோட நேம் வந்து HLOOKUP function. HLOOKUP அப்படின்னா ஹரிசாண்டல் லுக்கப். அதாவது நம்ம பார்க்கக்கூடிய டேட்டாஸ் வந்து ரோவை பேஸ் பண்ணி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்கூல் வந்து இருக்கு, ஒரு 1000 ஸ்டூடெண்ட் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இந்த 1000 பேர்ல இருந்து ஸ்பெசிஃபிக்கா ஒரு 20 பேரோட டீடைல்ஸ் மட்டும் எனக்கு வேணும். நான் பார்க்கக்கூடிய இந்த டேட்டாஸ் வந்து ரோவை பேஸ் பண்ணி இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த HLOOKUP option வந்து யூஸ் பண்ணிக்கலாம். VLOOKUPக்கும் HLOOKUPக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணுமே கிடையாது. VLOOKUP வந்து காலமை பேஸ் பண்ணி டேட்டா வந்து நம்ம பார்ப்போம். HLOOKUP வந்து ரோவை பேஸ் பண்ணி டேட்டா வந்து பார்ப்போம். H அதோட மீனிங் வந்து ஹரிசாண்டல். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்க பாருங்க, நான் ஒரு டேபிள் வந்து போட்டிருப்பேன். இந்த டேபிள்ல நேம்ஸ்க்கு கீழே தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் வந்து இருக்கும். மேக்சிமம் ஒரு டேபிள் வந்து எப்படி இருக்கும்னா இந்த மெயின் ஹெட்டிங்ஸ் வந்து காலமை பேஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. கேண்டிடேட்டோட நேம்ஸை தான் ரோவை பேஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. இங்க வந்து எப்படி போட்டிருப்பாங்கன்னா நேம்க்கு கீழே வந்து சப்ஜெக்டோட நேம்ஸ் வந்து இருக்கும், கேண்டிடேட் நேம்ஸ் வந்து இப்படி போட்டிருப்பாங்க. இதுல இருந்து HLOOKUP நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். எனக்கு தேவையான டேட்டா வந்து சந்தியா தான். ஸோ சந்தியா வந்து நான் டெக்ஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். சந்தியாவோட தமிழ் மார்க் பார்க்கணும், இங்கிலீஷ் பார்க்கணும், மேக்ஸ் வந்து பார்க்கணும். ஸோ இந்த சப்ஜெக்ட் நேமை வந்து இப்படி வந்து டெக்ஸ்ட் பண்ணி வச்சிருப்பேன். ஒரு டேபிள் எங்க ஸ்டார்ட் ஆகுதோ அங்க இருந்து தான் ரோவோட நம்பரா இருந்தாலும் சரி, இல்ல காலமோட நம்பரா இருந்தாலும் சரி ஸ்டார்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த டேபிள் வந்து 8ல தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 8 தானே இதோட ரோவோட நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்ப டேபிள் இங்க இருக்கு, இதுல வந்து நேம் அப்படிங்கிறது தான் ரோ நம்பர் 1, தமிழ் வந்து ரோ நம்பர் 2, இங்கிலீஷ் வந்து ரோ நம்பர் 3, மேக்ஸ் வந்து ரோ நம்பர் 4. இதோட டெக்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் எங்க டெக்ஸ்ட் கொடுக்கமோ அதுதான் காலமோட ஃபர்ஸ்ட் காலமும் ரோவோட ஃபர்ஸ்ட் ரோவும் கூட. இங்க பாருங்க, இப்போ இந்த நேம் அப்படிங்கிற இந்த ரோவை வந்து நான் கம்ப்ளீட்டா டெலீட் பண்றேன். இப்போ இங்க ரோ நம்பர் 1 வந்து தமிழ் தான், இங்கிலீஷ் வந்து ரோ நம்பர் 2, மேக்ஸ் வந்து ரோ நம்பர் 3, இப்படிதான் இருக்கும். இப்ப ஃபார்முலா எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். ஈக்குவல் வந்து கொடுங்க. இந்த HLOOKUP வந்து நம்ம கிட்ட ஒரு 4 டைப் ஆஃப் கொஸ்டின் வந்து கேட்கும். நம்பர் 1 வந்து என்ன அப்படின்னா லுக்கப் வேல்யூ. லுக்கப் வேல்யூனா நம்ம ஸ்பெசிஃபிக்கா பார்க்கக்கூடிய டேட்டா, நமக்கு தேவையான டேட்டா தான் lookup value. So HLOOKUP கொடுக்குறேன். சந்தியாவை தான் நான் பார்க்குறேன். ஸோ சந்தியாவை ஒரு கிளிக் வந்து பண்ணுங்க. சந்தியா ஒரு கிளிக் பண்ணுங்க, கமா கொடுங்க. டேபிள் அரை, டேபிள் அரைங்கிறது இந்த சந்தியாங்கிற பர்சன் எந்த ஏரியாக்குள்ள இருக்காங்கன்னா இந்த டேபிள்குள்ள இருக்காங்க. ஸோ இந்த டேபிளை கம்ப்ளீட்டா ஒரு செலக்ட் வந்து பண்றேன், கமா கொடுக்குறேன். ரோ இன்டெக்ஸ் நம்பர், சந்தியாவோட தமிழ் மார்க் தான் பார்க்க போறேன். ஸோ தமிழ் மார்க் வந்து எத்தனாவது ரோல இருக்குன்னா நம்பர் 2. 2 வந்து கொடுங்க, கமா கொடுங்க. எனக்கு எக்ஸாக்டான மேட்ச் தான் வேணும், அதாவது கரெக்டான வேல்யூ தான் வேணும். ஸோ எக்ஸாக்டை வந்து செலக்ட் பண்றேன். அப்படி க்ளோஸ் பண்ணி என்று கொடுங்க. ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். செக் பண்ணி பாருங்க. சந்தியா வந்து தமிழ்ல 99 வாங்கியிருக்காங்க. இல்ல எனக்கு இன்கேஸ் இங்க வந்து பிரியா வந்து பார்க்கணும்னா இப்ப பிரியா வந்து கொடுங்க.
சேஞ்ச் ஆயிரும் 96. இதே மாதிரி இங்கிலீஷ் வந்து பாருங்க, ஈக்குவல் கொடுங்க, தென் HLOOKUP வந்து கொடுங்க, லுக்கப் வேல்யூ பிரியா வந்து ஒரு கிளிக் பண்ணுங்க, கமா கொடுங்க, பிரியா எந்த ஏரியாக்குள்ள இருக்காங்களோ அந்த டேபிள் அதை அப்படியே செலக்ட் பண்ணுங்க, ஒரு கமா கொடுங்க. இங்கிலீஷோட இன்டெக்ஸ் நம்பர் வந்து பார்க்கணும். இங்கிலீஷ் எத்தனாவது ரோல இருக்குன்னா நம்பர் 3. ஸோ 3 வந்து கொடுங்க, கமா கொடுங்க. அதே மாதிரி எக்ஸாக்டான மேட்சை வந்து சூஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணி என்டர் கொடுங்க, ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும். இது வந்து HLOOKUP ஒரு பேசிக்கான மெத்தட். இதுவே வந்து ஒரே ஃபார்முலால தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இது மூணையும் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு வேற ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அதை எப்படி பார்க்கணுங்கிறத வந்து பார்ப்போம்.